ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் முத்தோட்டை வந்து ஐடியா கேட்கறதுக்காக அந்த முருகன் வந்து வராங்க. இந்த முருகனோட கேரக்டரை திடீர்னு ஏன் இந்த மாதிரி கொண்டு வராங்கன்னு தெரியல. மேபி இவங்க தான் ஏதாவது சீதாக்கு மாப்பிள்ளையா என்னன்னு தெரியல. ஆனால் மீனாவை வந்து சுற்றி சுற்றி லவ் பண்ணுற கேரக்டர் மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. நான் வந்து அவசரப்பட்டு பேர் கேட்டேன், அவங்க வந்து முறைச்சிட்டே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, காதலில் மட்டும் பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசரப்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐடியாலாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. உடனே செல்வம் சொல்கிறாரு, முத்து சொல்கிற மாதிரி மட்டும் கேட்டேன்னு வையேன், கண்டிப்பாக உன்னோட லவ் வந்து சக்ஸஸ் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் இந்த ட்ராக் வந்து இப்போதைக்கு வந்து போயிட்டுருக்கு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக மாறும்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ மனோஜ் வந்து விஜயாவை கூப்பிட்றாங்க. அம்மா அம்மா ஒரு நிமிஷம் உள்ள வாமா அப்படின்றாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ள வாமா அப்படின்னதும் விஜயா வந்து ரூம்குள்ளார வராங்க. ரூம்குள்ளார வந்தது ரோகிணி கதவை சாத்து அப்படின்றாங்க. ஏன் ஏன் எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் கதவை சாத்துறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா இந்த உலகத்துலேயே உனக்கு யாரம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா கேட்குற அப்படின்றாங்க. சொல்லுமா கேட்குறல்ல, இந்த உலகத்துலேயே உனக்கு யாரம்மா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் தெரியாதா உனக்கு, எனக்கு உலகத்துலேயே உன்னை தாண்டா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், என் உயிரே நீ தான் அப்படின்றாங்க விஜயா. உடனே வந்து மனோஜ் வந்து பெருமையாக ரோகிணி பார்க்குறாங்க. பாத்தியா எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அம்மா நானும் உன்ன மாதிரியே தாம்மா சொன்னேன், எனக்கு இந்த உலகத்துலேயே உன்னை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்னடா இப்போது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா உன்கிட்ட ஒரு உதவி வேணுமா அப்படின்றாங்க. உதவியா? அதானே பார்த்தேன், நீ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கேட்டால் அடுத்தது உடனே ஒரு உதவின்னு சொல்லிட்டு கேட்பியே, மறுபடியும் என்னை எதையாவது சிக்க வச்சுடாதடா, ஆளை விடு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இல்லைம்மா இல்லைம்மா நான் முதல்ல நான் சொல்கிறத கேளுமா அப்படின்றாங்க மனோஜ். சரி என்னன்னு சொல்லி தொலை அப்படின்னு சொல்லும் போது, இன்னைக்கு என் கடையில் வந்து முட்டை இருந்ததுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா இப்போ என்ன கடையில் முட்டை வியாபாரமும் ஆரம்பிச்சிட்டியா, ஹோம் அப்ளையன்சஸ் கடையில் யாராவது முட்டை வியாபாரம் பண்ணுவாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. ஐயோ அம்மா இல்லைம்மா, யாரோ சூனியம் வச்ச முட்டையை வந்து வச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம்மா, என் வளர்ச்சியை பார்த்து பிடிக்காத யாரோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி சூனியம் வச்ச முட்டையை வந்து வச்சுட்டாங்கம்மா. அதுக்கு வந்து அந்த சூனியம் வந்து பரி நடக்காமல் இருக்கணும்னா அதுக்கு உடனே பரிகாரம்லாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா இவன் வந்து உளறிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, ஆமா ஆண்டி அவர் சொல்கிறது வந்து நிஜம்தான், கடையில் வந்து அந்த மாதிரி முட்டை வந்து இருந்துச்சு, அதனால தான் எங்களுக்கு சந்தேகம் வந்து நாங்கள் ஜோசிக்காரை வந்து பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஜோசிக்கார் என்னடா சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது, அந்த முட்டையை வந்து பார்த்துட்டு அது சூனியம் வச்ச முட்டை தான் சொல்லிட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, இப்போ தான் நீ ஏதோ வியாபாரம் பண்ணி நல்லா வந்துட்டுருக்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற, யாருடா உனக்கு இதெல்லாம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியலம்மா, யாரோ என் மேலே வளர்ச்சியில் பொறாமப்பட்டவங்க தாம்மா இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க, எனக்கு இப்போ வந்து அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்றாங்க. இல்லைம்மா, நான் வந்து ஜோசியக்காரரை வந்து பார்க்க போனேன்னா உலகத்திலே உனக்கு வந்து யாரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாங்க. நான் உடனே உன்னதாம்மா சொன்னேன். அதனால் வந்து பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ செய்ய வேண்டியது தானடா அப்படின்றாங்க. இல்லைம்மா, அந்த பரிகாரத்தை வந்து நீயும் சேர்த்து தான் செய்யணுன்றாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம்மா, ஒரு நாள் ஃபுல்லாக பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் இருந்து வேப்பிலையை கட்டிக்கிட்டு தீச்சட்டி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, இதெல்லாம் என்னால் வந்து கண்டிப்பாக பண்ணவே முடியாது. நான் வந்து எந்த நேரத்துலையும் வந்து சாப்பிடாம மட்டும் இருந்ததே கிடையாது. ஏன் பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு பூஜை புனஸ்காரம் விரதம்லாம் நான் இருந்ததே கிடையாது. என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியாது. பரிகாரம் செய்ய சொன்னால் நீ மட்டும் செய், வேப்பிலை வேற கட்டிக்கணும்னு சொல்கிற அப்படின்னது. இல்லைம்மா இல்லைம்மா, உனக்கு வேப்பிலெல்லாம் இல்லைம்மா, உனக்கு வந்து எல்லோ கலர் சாரி தாம்மா. ஆனால் இந்த பரிகாரத்தை நீயும் சேர்ந்து செஞ்சாதாம்மா அந்த செய்வினை வந்து என்னை விட்டு விலகுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அம்மா ப்ளீஸ்மா, எனக்காக நீ வந்து அவசியம் இதை செஞ்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு மனோஜ். முடியாதுடா, என்னால் சாப்பிடாமலாம் விரதம் இருக்கலாம் கண்டிப்பாக முடியவே முடியாது. உனக்கு வேணும்னா நீ மட்டும் செய், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துக்கிட்டே ரூம் கதவை விட் திறந்துட்டு வெளியில் வந்து வராங்க விஜயா. ஜஸ்ட் மிஸ்ஸு, ஃபேன் வந்து கீழே விழுது. உடனே விஜயா வந்து பயந்தே போயிடுறாங்க. ஐயோ ஆண்டி பார்த்தீங்களா, முதல்ல நான் கூட இதெல்லாம் வந்து நம்பவே இல்லை, இப்போ எனக்கே வந்து லைட்டாக பயம் வந்துருச்சு ஆண்டி, இந்த பேசாமல் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுடுவோம் அப்படின்னு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா, என் எனக்கு வந்து யார் என் மேலே உயிரே வச்சுருக்காங்களோ அவங்களையும் சேர்த்துதாம்மா இது வந்து பாதிக்குமா. அப்படி பார்த்தா இப்போ பாரு, உ உனக்கு வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லைன்னா அந்த ஃபேன் மட்டும் உன் தலையில் விழுந்துருந்தா என்ன ஆயிருக்கும், உன் மண்டை வந்து வெடிச்சு மூளெல்லாம் வெளியில் வந்து அப்படின்லாம் வந்து மனோஜ் சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து டேய் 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 போதும் நிறுத்துடா, நீ வேற பயப்படுத்தாதடா, நான் வேற ஏற்கனவே பயந்து போயிருக்கேன், என்னடா இது இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓ நீ முதல்ல குளிச்சுட்டு கடைக்கு கிளம்பு, நான் எதுன்னு யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நல்லா யோசிமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி இவங்கெல்லாம் வந்து கடைக்கு கிளம்புறதுக்கு ரெடியாக போயிடுறாங்க. முத்து ஃபஸ்ட்டு குளிக்க போகிறாரு. பார்த்தீங்கன்னா தண்ணி வரலன்னு சொல்லிட்டு மீனா வந்து கூப்பிட்றாங்க. என்ன மீனா தண்ணி வரல அப்படின்னது. என்னங்க சொல்கிறீங்க, இருங்க பார்க்குறேன் அப்படின்ட்டு மறுபடியும் அவங்க வந்து வாஷ் பேஷன்லாம் திறந்து பார்க்குறாங்க, தண்ணி வரல. காலையில் நல்லா தாங்க வந்துட்டு இருந்தது, ஆனால் நேற்றே வந்து மோட்ரு ஓடும்போது கொஞ்சம் சத்தம் வந்துட்டே இருந்தது. மோட்ரு ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சா என்னன்னு தெரியலையே, அதனால தான் தண்ணி ஏறலையோ என்னவோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நான் கூட கவனித்தேன், ஏதோ சவுண்ட் வந்துட்டு தான் இருந்தது அப்படின்னதும் உடனே வரிசையாக மனோஜ் அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஸ்ருதி இவங்கெல்லாம் வந்து தண்ணி வரல தண்ணி வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்ணி வரலன்னா எப்படி வந்து கடைக்கு கிளம்புறது, எனக்கு வர இன்றைக்கி முக்கியமான டப்பிங் இருக்குன்னு ஸ்ருதி சொல்ல, இவங்க ஒரு பக்கம் ரவி வந்து எனக்கும் இன்றைக்கி ஒரு ஆர்டர் இருக்குது சீக்கிரம் கிளம்பணும்னு ரவி சொல்ல, மனோஜ் வந்து நானும் கடை கிளம்பணும் அப்படின்ட்டு ஆளாளுக்கு சொல்கிறாங்க. தண்ணி வரலன்னா என்ன பண்ணுறது, ஏ மீனா என்ன பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் இந்த வீட்டில் வந்து எதுனாலும் மீனாவே வந்து கேளுங்க, தண்ணி வரலன்னால மீனா வந்து என்ன பண்ண முடியும், மோட்ரு ரிப்பேர் ஆகிறதுக்கெல்லாம் மீனா பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்து. உடனே வந்து என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்க இருங்க, ஆளாளுக்கு வந்து பதட்டப்படாதீங்க, நானே வந்து ப்ளம்மருக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கால் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அவங்க வந்து சரி பண்ணுற வரைக்கும் டைம் இருக்காதே, இப்போயே நாங்கள் வந்து குளிச்சுட்டு கிளம்பணுமே அப்படின்னதும் கரெக்டாக வந்து தண்ணி வண்டி வந்து வருது. பாரு தண்ணி வண்டி வருது, யார் யாருக்கு தண்ணி வேணுமோ போய் பிடிங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து முத்துவும் மீனாவும் ஃபஸ்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே ரோகிணி ரவி இவங்கெல்லாம் வந்து போகிறாங்க. மீனா வந்து அலேக்கா வந்து குடத்தை வந்து தூக்கிட்டு வந்துடுறாங்க. எப்படி மீனா இவ்வளோ அசால்ட்டாக தூக்கிட்டு வரீங்க, நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து தண்ணி பிடிச்சிட்டு வரும்போது ஸ்ருதி வந்து குடத்தை தூக்கி இடுப்பில் வைக்கிறாங்க. அவங்களுக்கு பழக்கம் இல்லை இல்லையா, அதனால வந்து தொபீர்னு கீழே போட்டுடுறாங்க குடத்தை. ஐயோ இவ வேற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் முத்து வந்து நீ ஏன் எவ்வளோ குடம் தான் தூக்குவ, கூட நான் தூக்குறேன் அப்படின்னா தான், அதெல்லாம் எனக்கெல்லாம் பழக்கம் தாங்க, எங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி தண்ணி வண்டியில் தான் தண்ணியெல்லாம் பிடிப்போம், அதெல்லாம் நான் தூக்கிடுவேன் அப்படின்னதும் ரோகிணியும் தூக்கிட்டு வராங்க. உடனே பதறி போயிடுறாரு மனோஜ். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு நீ, நீ எதுக்கு இந்த குடத்தெல்லாம் தூக்குற, ஆனால் நீ எப்படி கரெக்டாக தூக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாங்க, எங்கள் ஊரில் வந்து குளத்துல வந்து வீடு வரைக்கும் ஒரு கிலோமீட்டர் நான் தானே தண்ணியை தூக்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தூக்கிட்டு மேலே வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளம்மர் வந்து மோட்டர் ரிப்பேர் பண்ணுறாரு. பார்த்தா காயில் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நான் அப்பயே சொன்னேன் காயில் மாற்றணும்னு சொல்லிட்டு, ஆனால் போன தடவையே நான் சொன்னப்போ நீங்கள் கேட்கல அப்படின்னது. சரி சரி இப்போ மாற்றி விடுங்கண்ணே, எல்லாம் வேலைக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, சரிப்பா நான் பாரு இன்னும் வந்து எதுவும் வந்து இது பண்ணல, மெயினை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன், யாரும் ஆன் பண்ணிடாதீங்க, அப்புறம் வந்து எர்த்தரிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் போகிறாரு அந்த பிளம்மர். அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோஜ் வந்து கீழே வர்றாரு. மெயின் வந்து ஆஃப் பண்ணிருக்கிறத பார்த்துட்டு ஆன் பண்ணி விட்டுறாரு. அப்பா கரண்ட் வந்துருச்சா, மோட்டர் சரி பண்ணிட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு விஜயா போய் ஃபேன் சுவிட்சை போட அவங்களுக்கு வந்து ஷாக் அடிக்க நேரம் பார்த்து பார்வதி வந்து விஜயாவை சமாதானப்படுத்தலான்னு விஜயா கிட்ட பேசிட்டே வர, என்ன விஜயா நான் வரும்போதே வேணாம் வேணான்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்கேன், என் மேலே இன்னுமா கோபம் போகல அப்படின்னு விஜயாவத்தோட அவங்களுக்கு ஷாக் அடிக்க உடனே ரோகிணி வந்து வராங்க. ஆண்டி நீங்கள் ரெண்டு பேரும் முன்ன மாதிரியே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்களா, இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு ரோகிணி வந்து பார்வதியை தொட அவங்களுக்கு ஷாக் அடிக்க உடனே வந்து மனோஜ் வந்து கீழேருந்து மேலே வராரு. ரோகிணி வந்து தலையாட்டும் போது என்ன ரோகிணி காலையிலே ரொமான்ஸ் மூட்ல இருக்கேன்னு அவரும் வந்து ரோகிணி வந்து தொட இவங்களுக்கும் ஷாக் அடிச்சிட்டு இருக்கு. ஸ்ருதி ரவி ரெண்டு பேரும் வெளியில வராங்க. ரோகிணி என்ன ஆயிடுச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து டவலை தூக்கி ரோகிணி மேலே போடுறாங்க. இவங்களுக்கு ஷாக் அடிச்சு பின்னாடியே ரவிக்கும் ஷாக் அடிச்சிடுது. டவல் போட்டால் கூட ஷாக் அடிக்குமான்றது தான் எனக்கு வந்து தெரியலைங்க நிஜமாவே. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க எல்லாரும் ஷாக் அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்கும்போது மீனா வந்து கிச்சன்லேருந்து வெளியில் வராங்க. பார்த்துட்டு அவங்களுமே வந்து ரொம்ப அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்க கூட சேர்ந்து பூ கட்டுவாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்துட்டு ஒரு கறிக்கடைக்கு கறி வாங்க வராங்க. அந்த கறிக்கடையில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மலேசியா மாமா வந்து கறி வெட்டிட்டு இருக்காரு.
மீனாக்கு வந்து கரெக்டாக அவங்க அம்மா கால் பண்ண அவங்க ஃபோன் பேச போயிடுறாங்க. இவங்க வந்து என் ஃப்ரெண்டுக்கு தான் கறி வாங்க வந்தோம், அதோ அங்கே ஃபோன் பேசிகிட்டு இருக்கால அவள் தான் எங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்ல அவர் வந்து மீனாவை பார்த்துட்டாரு. ஐயோ இது முத்து சம்சாரமாச்சே, பார்த்துட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்துட்டுருக்காரு. ஆனால் எப்படியும் இவங்க வந்து மாட்ட மாட்டாங்கங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச சங்கதி தானே. இப்படி தான் ஒவ்வொரு தடவையும் எதையாவது சொல்லுவாங்க. இவர் ஏதாவது முகத்தை மூடிப்பார், இல்லை எதையாவது ஒன்று பண்ணிடுவார். ஆக மொத்தம் மறுபடியும் ரோகிணி வந்து தப்பிச்சிடுவாங்க. ஸோ நம்மளுக்கே பழகி போச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் காட்டுற மாதிரி காட்டுங்க, நாங்கள் நீங்கள் நம்புகிற மாதிரி நம்புங்கன்னு நம்மளை ஏமாற்ற பார்ப்பாரு டைரக்டர். ஆனால் நம்ம தான் உஷாராக இருக்கோம்ல, கண்டிப்பாக ரோகிணி மாட்டுறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.